Arts and Science College admission. இப்போ தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல நீங்க சேரணும் அப்படின்னு சொன்னா அதற்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய வெப்சைட் என்னன்னா W W W dot T N gasa dot in, T N gasa dot in. இதுல நீங்க இந்த வெப்சைட்டை ப்ரௌசர்ல டைப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓபன் ஆகும். இதுல நீங்க பாத்தீங்கன்னா சைட்ல நிறைய குவிக் லிங்க்ஸ் இருக்கும். இதுல வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் டெமோ, நம்ம நம்ம அப்ளை பண்றதுக்கு, அதாவது அட்மிஷனுக்கு ரிஜிஸ்டர் பண்றதுக்கு நம்ம எப்படி வந்து நம்ம தகவல்களை நம்ம உள்ளீடு செய்யணும் அப்படிங்கிற டீடைல்ஸ் வந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டெமோ வீடியோல இருக்கும். நம்ம பார்த்து அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா நம்ம அப்ளை பண்ணலாம். இதுல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதுல அப்புறம் வந்துட்டு என்னென்ன காலேஜஸ் இருக்கு, அந்த எல்லா டீடைல்ஸுமே இந்த சைடு இருக்கும். District wise colleges name list எல்லாமே இருக்கும். நம்ம அப்ளை பண்றதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ், இது என்னென்ன தேவை அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் இதுல இருக்கும். இதுல பார்த்தோம்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா click here for new U G registration இருக்கு இல்லையா, இந்த இடம் தான் நம்ம அப்ளை பண்ண வேண்டிய லிங்க். இதுல எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நமக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்து டூ ருபீஸ். அதே மாதிரி மற்ற கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸ். அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நமக்கு தேவையான டீடைல்ஸை நம்ம இதில் ஃபில் பண்ணணும். நம்ம எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டெமோ வீடியோ இதுல இருக்கு, நம்ம பார்த்து ஃபில் பண்ணிக்கலாம்.